சரி,
கூற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாயடிக்கே நிரவும் பகலும் பிடியாது வணங்குவாய் எப்பொழுதும்.
இந்த நாட்டின் சைவ உலகிலே ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய தாய் தெய்வ திருமகள், அவருக்குத்தான் இன்று வெளியிடப்படுகின்ற இந்து ஒளி 21ஆம் வருட சிறப்பிதழ் கூட அர்ப்பணித்திருக்கிறோம்.
அக உலகிலே இருந்து எங்களை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற எங்கள் ஞானிகள், எங்கள் தெய்வ திருமகள் thangamma appa kutty அம்மா அவர்களுடைய பொற்பாதங்களையும் வணங்கி, மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, சபையிலே இருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, குழந்தைகளே, அனைவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள். நாங்கள் எல்லாம் ஒரு விதத்திலே புண்ணியம் செய்தவர்கள் என்று நினைக்க வேண்டும். நாங்கள் thangamma appa kutty அம்மா அவர்கள் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள். பலர் கூற கேள்விப்பட்டிருக்கின்றோம். மகாத்மா காந்தியுடன் பழகியவர்கள், நேருவுடன் பழகியவர்கள், காஞ்சி பெரியவருடன் பழகியவர்கள், யாழ்ப்பாணத்து மாமுனிவர் சிவயோக சுவாமிகளுடன் நெருக்கமாக பழகியவர்கள் என்று சொல்லி பல ஆசை பெற்ற பெரியவர்கள் எம்மத்தியிலே வாழ்ந்திருக்கின்றார்கள். சிலர் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள். இந்த வகையிலே நாங்கள் எல்லோரும் உண்மையிலேயே புண்ணியம் செய்த நாங்கள் thangamma appa kutty அம்மா அவர்களுடைய வாழ்நாளிலே வாழ்ந்து அவருடைய அரவணைப்பு, அவருடைய அறிவுரைகளை கேட்டு, அவருடைய செயற்பாடுகளை பார்த்து வியந்து ஓரளவு சிறு அளவிலாவது அவர்களுடைய பணி, அவர் விட்ட கருத்துக்களை நாங்கள் தொடர்வது உண்மையிலேயே ஒரு பெருமையான ஒரு விடயம். பெரியார்கள் வாழ்ந்தாலும் thangamma அப்பாட்டிய குட்டி அம்மா அவர்கள் ஒரு முதன்மையான இடத்திற்கு இருக்கின்றார். என்னவென்றால் அவர் ஒரு தாயாக இருப்பதனால்தான்.
எந்த ஒரு மனித சமூகத்திலும் எந்த ஒரு சமுதாயத்தை எடுத்து பார்த்தாலும் ஒரு தாயானவர் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்கின்றார். தாயிற் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை. எங்களுடைய இந்து சமயம் தமிழ் கலாச்சாரத்தில் தான் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லி ஒரு படிமுறையை வைத்திருக்கின்றார்கள். மற்ற சமயங்கள் கலாச்சாரங்களை உலகத்தில் எவர் முக்கியமானவர் என்றால் God is the important thing, கடவுள் தான் எல்லாவற்றிற்கும் மேலானவர் என்று சொல்லும் பொழுது எங்களுடைய சமயம் ஒன்றுதான் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லி ஒரு படிமுறையாக வைத்திருக்கின்றார்கள். அந்த முறையிலே நாங்கள் இந்த தாய்க்குலத்தை மதிக்கின்ற ஒரு விழாவாகத்தான் சிவத்தமிழ் செல்வியினுடைய விழா மாறி வருகின்றது.